தல அஜித் நடித்து வரும் விவேகம் படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பல்கேரியாவில் நடந்து வரும் நிலையில் இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் may 1 அஜித்தின் பிறந்த நாளில் விவேகம் படத்தின் டீசர் வெளியாகும் என எதிர்பார்த்த அஜித் ரசிகர்களுக்கு ஏமாற்றமே கிடைச்சது. இருப்பினும் ஒரு அட்டகாசமான ஸ்டில் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விவேகம் படத்தில் அஜித் பேசும் பஞ்ச் டயலாக் ஒன்று இப்போது இணையதளத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. அந்த பஞ்ச் டயலாக் இதுதான்: என்னை தோற்கடிக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆனா நான் தோக்கணுமா இல்லையாங்கிறது நான் தாண்டா முடிவு செய்யணும் என்பதுதான் அந்த பஞ்ச் டயலாக். படிக்கும்போதே இவ்வளவு மாசாக இருக்கும் இந்த டயலாக் அஜித் பேசும்போது தியேட்டரில் கேட்டால் மாசாக இருக்கும் என தல ரசிகர்கள் ஆவலோடு வெயிட்டிங்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.